தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
எனக்கு ஓய்வா? மோடி ஆவேசம். பீகார் மாநிலம் கிழக்கு சாம்பரனில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியதாவது: அறுபது ஆண்டுகளாக இந்த தேசத்தை காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் சீரழித்து மூன்று நான்கு தலைமுறைகளை அழித்துவிட்டன. ஜூன் நான்குக்கு பிறகு மோடி ஓய்வெடுக்க போய்விடுவார் என இங்கே சிலர் சொல்கின்றனர். வெள்ளிக்கரண்டியுடன் பிறந்தவர்களுக்கு உழைப்பு பற்றி தெரியாது. மோசமான முறையில் நாட்டை நடத்திய வாரிசுகளிடமிருந்து நாம் வேறென்ன எதிர்பார்க்க முடியும்? எந்த குடிமகனுடைய வாழ்க்கையிலும் ஓய்வு வந்துவிடக்கூடாது. இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் மிகுந்த ஆற்றலுடன் விளங்க வேண்டும் என நான் கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். ஐந்தாம் கட்ட தேர்தலில் இண்டி கூட்டணி முழுமையாக தோற்கடிக்கப்பட்டு விட்டது. இண்டி கூட்டணி பாவங்களை சுமந்தபடி இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்தியாவை நாம் முன்னேற்ற முடியாது. ஜூன் நான்கில் ஓட்டு எண்ணிக்கையின் போது மக்கள் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிகளுக்கு தோல்வியை பரிசளிப்பர். ஊழல், ஓட்டு அரசியல், குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டப்படும் என பிரதமர் மோடி கூறினார்.
जो पांचवा चरण हुआ, इंडी गठबंधन पूरी तरह परास्त हो चुका है। खुद को जनता का माई बाप समझने वाले इन्हें जनता ऐसी करारी हार देगी, ऐसी करारी हार देगी कि दुनिया देखती रह जाएगी। साथियों, इक्कीसवीं सदी का भारत इंडी गठबंधन के पापों के साथ आगे नहीं बढ़ सकता और इसलिए हर चुनाव में कांग्रेस, आरजेडी जैसे दलों पर जनता जोर का प्रहार कर रही है।
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஒடிசா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பூரி ஜெகநாதர் கோவிலின் கருவூல அறையின் சாவி காணாமல் போய்விட்டது. அந்த சாவி தமிழகத்திற்கு போய்விட்டதாக சொல்கிறார்கள். அதை அனுப்பியது யார் என கேட்டிருந்தார்.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
இதை விமர்சித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தில் தேர்தல் முடிந்ததும் தமிழ் பற்றாளர் வேடத்தை பிரதமர் மோடி கலைத்துவிட்டார் என கூறியுள்ளார். பூரி ஜெகநாதர் கோயில் சொத்துக்களை களவாடும் திருடர்கள் போல தமிழர்கள் மீது மோடி பொய்பழி சுமத்தியிருக்கிறார். வடக்கில் தமிழர்களை காழ்ப்புணர்வுடன் தூற்றுவதும் மாநிலங்களுக்கு இடையே குரோதத்தை ஏற்படுத்துவதும் பிரதமருக்கு அழகா என ஸ்டாலின் கேட்டுள்ளார். ஓட்டுக்காக தாம் வகிக்கும் பொறுப்பின் கண்ணியத்தை மறந்து தரக்குறைவாக நடந்து கொள்வதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என ஸ்டாலின் கூறியுள்ளார். டெல்லியில் மீண்டும் கூடிய காவிரி மேலாண்மை ஆணையம். கர்நாடகாவில் மழை அளவு, அணைகளின் நீர்மட்டத்தை ஆராய்ந்து தமிழகத்துக்கான காவிரி நீர் பகிர்வு அளவை காவிரி ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரைக்கிறது. அதை பரிசீலித்து தமிழகத்துக்கான காவிரி நீரை திறந்துவிட காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிடுகிறது. கடைசியாக ஏப்ரல் நான்கில் நடந்த காவிரி மேலாண்மை ஆணையத்தின் இருபத்தொன்பதாவது கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, புதுச்சேரி, கேரள மாநில அதிகாரிகள் பங்கேற்றனர். அப்போது தமிழகத்துக்கான பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களுக்குரிய மூன்று புள்ளி ஆறு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா உடனடியாக திறந்துவிட வேண்டுமென உத்தரவிட தமிழக அதிகாரிகள் வலியுறுத்தினர். ஆனால் கர்நாடக அதிகாரிகளோ மாநிலத்தில் வறட்சி நிலவுவதால் காவிரி நீரை திறக்கவே முடியாது என்றனர். ஏற்கனவே பிப்ரவரி மாதம் தமிழகத்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி நீரை திறக்க சொன்ன உத்தரவையும் கர்நாடக அரசு ஏற்க மறுத்து தண்ணீரை திறந்துவிடவில்லை. கடந்த பதினாறாம் தேதி நடந்த காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் தொன்னூற்றி ஆறாவது கூட்டத்தில் மே மாதத்திற்கான இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா தமிழகத்துக்கு திறந்துவிட குழுவின் தலைவர் வினித் குப்தா பரிந்துரை செய்தார். இதற்கிடையே கர்நாடகாவில் கடந்த பல நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. காவிரி ஆற்றில் வெள்ளம் ஏற்பட்டு கர்நாடக அணைகளுக்கான நீர்வரத்தும் அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் அதன் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் நடந்தது. இதில் தமிழகம், கேரள அரசு அதிகாரிகள் நேரிலும் கர்நாடக அதிகாரிகள் வீடியோ கான்பரன்சிலும் பங்கேற்றனர். கூட்டத்தின் முடிவில் தமிழகத்திற்கு காவிரியில் இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டது. அடுத்த கூட்டம் ஜூன் மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜாஃபர் ஷாதிக் தம்பியிடம் மூன்று மணி நேரம் இடி விசாரணை. இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப்பொருள் வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்ட வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கை மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்து திகார் சிறையில் அடைத்தனர். அவருடைய கூட்டாளிகள் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறையும் ஜாஃபர் ஷாதிக் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. சென்னை நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஜாஃபர் ஷாதிக் மனைவி அஃபினாவிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஜாஃபர் ஷாதிக்கின் போதைப்பொருள் கடத்தல் தொழில், வரவு செலவு, சினிமா தொடர்பு குறித்து அஃபினாவிடம் விசாரணை நடத்தப்பட்டது. ஜாஃபர் ஷாதிக் செய்த தொழில் முதலீடுகள், அவரது கூட்டாளிகள் பற்றியும் அவரிடம் துருவி துருவி அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்தனர். அதில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஜாஃபர் ஷாதிக்கின் தம்பி முகமது சலீமை இன்று ஆஜராக அதிகாரிகள் சம்மன் அனுப்பினர். அதன்படி இன்று நுங்கம்பாக்கம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் முகமது சலீம் ஆஜரானார். ஜாஃபர் ஷாதிக் எந்தெந்த வழிகளிலெல்லாம் சம்பாதித்தார், எந்த தொழிலிலெல்லாம் முதலீடு செய்துள்ளார் என அதிகாரிகள் துளைத்தெடுத்தனர். சலீம் கூறிய பதில்களை அதிகாரிகள் பதிவு செய்து கொண்டனர். மூன்று மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. ஒருபுறம் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வழக்கு, மறுபுறம் அமலாக்கத்துறை வழக்கு என ஜாஃபர் ஷாதிக் குடும்பத்துக்கு நெருக்கடி அதிகரித்து வருகிறது.
ராகுலை புகழ்ந்த ராஜு, ஆஹா இதென்ன கணக்கு? பாஜகவுடனான கூட்டணியை முறித்த அதிமுக லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிட்டது. இருந்தாலும் பிரச்சாரத்தின் போது கூட ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொள்ளவில்லை. ராகுலோ மோடியோ யார் பிரதமராக வந்தாலும் வரவேற்போம் என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியிருந்தார். இச்சூழலில் ட்விட்டரில் ராகுலின் வீடியோவை பதிவிட்டு, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என்று ராஜு பதிவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா என யூகங்கள் எழுந்துள்ள நிலையில் ராகுல் மீதான ராஜுவின் திடீர் பாசம் தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. செல்லூர் ராஜுவின் பதிவை விமர்சித்து பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். இதுபற்றி கூறிய செல்லூர் ராஜு, ராகுலை பாராட்டியதில் எந்த உள்நோக்கமும் இல்லை, எளிமையாக யார் இருந்தாலும் பாராட்டுவேன் என கூறியுள்ளார். ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி பிரச்சாரம் செய்ய ஆணையம் தடை. மேற்குவங்க மாநிலம் தம்லுக் லோக்சபா தொகுதியில் ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாய் பாரதிய ஜனதா வேட்பாளராக போட்டியிடுகிறார். இங்கு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்கிறது. அதற்காக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட அபிஜித் முதல்வர் மம்தா பானர்ஜியை கடுமையாக விமர்சித்து பேசினார். மம்தா பானர்ஜி, உங்கள் விலை பத்து லட்சம் ரூபாய்தான், மம்தா நீங்கள் ஒரு பெண்ணா என்று கூட நான் சில நேரங்களில் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் என அபிஜித் கிண்டலடித்து பேசினார். இதுபற்றி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்தனர். ஆடியோ வீடியோ ஆதாரங்களை வைத்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தேர்தல் நடத்தை விதிகளை அபிஜித் மீறியது உறுதியானது. இருபத்தி நான்கு மணி நேரம் பிரச்சாரம் செய்யக்கூடாது என அபிஜித்துக்கு ஆணையம் தடை விதித்தது. இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை இந்த தடை அமலில் இருக்கும். நீதித்துறையிலிருந்து வந்த வேட்பாளர் அபிஜித் இதுபோன்று அருவருப்பாக பேசியது வேதனை அளிக்கிறது என தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
அபிஜித் பிரச்சாரம் செய்ய தடை விதித்து பிறப்பித்த உத்தரவின் நகலை பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கும் தேர்தல் ஆணையம் அனுப்பியது. எதிர்காலத்தில் பாஜக வேட்பாளர்கள் மற்றும் பேச்சாளர்கள் இதுபோல பேசக்கூடாது என தன் கட்சிக்காரர்களுக்கு நட்டா அறிவுறுத்த வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் கூறியது. அமோனியாவை கசியவிட்ட ஆலை, பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு. சென்னை எண்ணூர் அருகே பெரியகுப்பம் பகுதியில் கோரமண்டல் உர தொழிற்சாலை உள்ளது. இந்த தொழிற்சாலைக்கு கப்பல் மூலம் திரவ அமோனியா எடுத்து வர கடலில் இருந்து தொழிற்சாலை வரை குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பரில் இந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அப்பகுதி முழுவதும் அமோனியா வாயு பரவியது. தொழிற்சாலை அருகே வசித்து வரும் மக்களுக்கு மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம், கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டன. மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட அரசு உத்தரவிட்டது. ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தினர். இது தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரித்தது. தமிழக அரசு அமைத்த வல்லுநர் குழு தொழிற்சாலையில் ஆய்வு செய்தது. தொழிற்சாலை உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் உள்ளிட்ட பரிந்துரைகளை வழங்கியது. ஆனால் அரசின் சில அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதில் நடைமுறை சிக்கல் இருப்பதாக ஆலை சொன்னது. அரசு நிபுணர் குழுவுடன் ஆலை நிபுணர் குழுவும் இணைந்து மீண்டும் ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என ஆலை தரப்பில் கேட்கப்பட்டது. அரசு அறிவுறுத்தல்களை ஏன் பின்பற்ற முடியாது என்பது பற்றி விளக்கம் அளிக்க தொழிற்சாலைக்கு தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொன்ன பரிந்துரைகளை கோரமண்டல் நிறுவனம் கடைபிடிக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். தொழிற்சாலையை மீண்டும் திறக்கும் முன்பு தமிழ்நாடு கடல்சார் வாரியம், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் உள்ளிட்ட துறையிடம் தடையில்லா சான்று பெற வேண்டும் என தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது.
மக்களின் உணர்வுகளுக்கு திமுக மதிப்பளிக்க வேண்டும். பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனின் அறிக்கை. காடுகளையும் வன விலங்குகளையும் பாதுகாக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதற்கு நல்ல பலனும் கிடைத்துள்ளது. கடந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் யானைகள், புலிகள் உள்ளிட்ட காட்டு விலங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. காடுகளின் பரப்பும் அதிகரித்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் ஒரு பகுதியாக தமிழ்நாட்டில் இருபது யானை வழித்தடங்களை மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் கண்டறிந்துள்ளது. ஆனால் தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழு நாற்பத்தி இரண்டு வழித்தடங்களை கண்டறிந்துள்ளதாக கூறுகிறது. தமிழக அரசால் அடையாளம் காணப்பட்டுள்ள யானை வழித்தடங்களில் நெடுஞ்சாலைகள், தேயிலை தோட்டங்கள், குடியிருப்புகள், விவசாய நிலங்கள் மட்டுமல்லாது மக்கள் வசிக்கும் கிராமங்களும் உள்ளன.
அப்பாவி மக்களின் நிலத்தை நோக்கத்துடன் நாற்பத்தி இரண்டு யானை வழித்தடங்களை கண்டறிந்ததாக கூறுவது கடும் கண்டனத்திற்குரியது. காலம் காலமாக பழங்குடியின மக்கள் வசிக்கும் இடத்தை பறிக்கும் நடவடிக்கைகளை திமுக அரசு உடனடியாக கைவிட வேண்டும். யானை வழித்தடங்கள் தொடர்பாக இணையதள வாயிலாக கருத்து கேட்காமல் மக்களின் இருப்பிடத்திற்கு சென்று நேரடியாக கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்த வேண்டும். மக்களின் உணர்வுகளுக்கு திமுக அரசு மதிப்பளிக்க வேண்டும் என வானதி சீனிவாசன் கூறியுள்ளார்.
இர்ஃபான் செய்தது சரியா? சுகாதாரத்துறை நோட்டீஸ். பிரபல யூடியூபர் முகமது இர்ஃபான் இர்ஃபான் வியூஸ் என்ற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். இந்த சேனலுக்கு முப்பத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைபர்களாக உள்ளனர். இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உணவுகளை சாப்பிட்டு பார்த்து அது பற்றிய விமர்சனங்களை வீடியோவாக வெளியிடும் இர்ஃபான் தமிழ் சினிமாவிலும் நடித்திருக்கிறார். கடந்த ஆண்டு மே மாதம் அவருக்கு திருமணம் நடந்தது. கர்ப்பிணியாக இருக்கும் மனைவியுடன் துபாய் சென்று பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை இர்ஃபான் தெரிந்து கொண்டார். சென்னையில் விழா நடத்தி பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் பற்றி அறிவித்தார். இது தொடர்பான வீடியோவை இர்ஃபான் வியூஸ் சேனலில் வெளியிட்டார். சுமார் எட்டு நிமிடம் உள்ள அந்த வீடியோவில் இந்தியாவில் பாலினத்தை அறிந்து கொள்வது தடை செய்யப்பட்டுள்ளது, வெளிநாடுகளில் இது சாதாரணம் என இர்ஃபான் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பாலின தேர்வு தடை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ளது. பாலினத்தை அறிவது, கருகலைத்தல், பாலினத்தை தெரிந்து கொண்டு வெளியே அறிவித்தல் ஆகியவை குற்றங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே அதன் பாலினத்தை அறிவித்த இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக சுகாதாரத்துறை முடிவு செய்துள்ளது. இதுபற்றி விளக்கமளிக்க அவருக்கு சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி போலீசில் புகார் செய்யவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
நடுவானில் குலுங்கிய விமானம், பயணிக்கு நேர்ந்த சோகம். பிரிட்டன் தலைநகர் லண்டனிலிருந்து இருநூற்று பதினோரு பயணிகள் பதினெட்டு ஊழியர்களுடன் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் விமானம் சிங்கப்பூருக்கு புறப்பட்டுச் சென்றது. நடுவானில் தீவிர காற்று சுழற்சி காரணமாக மேகக்கூட்டங்களில் உரசியதால் விமானம் குலுங்கியது. இதனால் விமானம் அவசரமாக தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கின் சுவர்ணபூமி ஏர்போர்ட்டில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. காற்று சுழற்சி காரணமாக விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் பலியானார். முப்பது பேர் காயமடைந்தனர். காயமடைந்த பயணிகள் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தாய்லாந்து அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றுகிறோம். கூடுதல் உதவிகளை வழங்க ஒரு குழுவை பாங்காக்கிற்கு அனுப்புகிறோம் என சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.